இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது அவிட்ட நட்சத்திரம் கும்பராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்ப்போம். இவர்களுக்கு 4ஆம் இடத்தில் குரு உள்ளதால் வண்டி, வாகன, வீடு, வாசல், இடம், போக்குவரத்து போன்ற சொத்து சேர்க்கைகள் அதிகமாக ஏற்படும் என்பது திண்ணமாகும். தெய்வ பலம் அதிகமாக கூடக்கூடிய காலகட்டமாகும். இந்த காலகட்டங்களில் நல்ல வெற்றிகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எதிர்பாராத தனயோகம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நன்மைகள் அதிகமாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே இவர்களுக்கு கடுமையான பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் நன்மைகள் ஜாஸ்தியாக இருக்கும். 2023-24 காலகட்டங்களில் மட்டுமே கடுமையான பாதிப்புகளும் நஷ்டங்களும் அதிகமாக இருந்தன. தற்பொழுது அந்த விதமான பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் நன்மைகள் ஜாஸ்தியாக நடக்க உள்ள காலகட்டமாக இக்காலகட்டத்தை கருதப்படுகிறது. அதனால் கடுமையான பாதிப்புகள் இல்லாமல் நன்மைகள் ஏற்படும். தொழில் சார்ந்தவர்களுக்கு ஆடை, ஆபரணங்கள், ஜவுளி ஆபரணங்கள் சம்பந்தப்பட்டது, ஜிமிண்டு, இரும்பு, கம்பி போன்ற தொழில் உள்ளவர்களுக்கு நல்ல முன்னேற்றமும் நல்ல லாபமும் கிடைக்கும். இதே போன்று மருத்துவத்துறை சார்ந்தவர்களுக்கு சிற்சில இடையூறுகள் வந்தாலும் அவர்களுக்கும் எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய காலகட்டமாகவே கருதப்படுகிறது. இதேபோன்று அரசியல்வாதிகளுக்கு சிறிதளவு நிலையிலேயே வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் ஏற்படும். தெய்வ அனுக்கிரகங்கள் அவர்களுக்காக இருந்தாலும் சிறிதளவு வாக்குகளிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தெய்வ அனுக்கிரகங்கள் இருக்கும். அதனால் இவர்களுக்கு குறைந்த அளவில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மற்ற தொழிலில் உள்ளவர்களுக்கு நல்ல வெற்றியும் தீங்கு இல்லாமலும் தெய்வ பலத்தினால் நன்மைகள் ஜாஸ்தியாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு.